தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை இன்னும் சில தினங்களில் கொண்டாடப்பட உள்ளது. அந்நாளில் தங்களது வீடுகளில் சர்க்கரை பொங்கல் செய்து கதிரவனை வழிபட்டு பொங்கலை உண்டு மகிழ்வர். இத்தகைய பொங்கல் பண்டிகைக்காக வெல்லம் தயாரிக்கும் பணியில் உற்பத்தியாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி பூரணாசிங்கபாளையத்தில் இயற்கை முறையில் கரும்பு பயிரிட்டு வெல்லம் தயாரிக்கும் பணியில் ஈடுபடுகின்றனர். தற்போது விவசாயிகளே விவசாயிகளை ஒன்றிணைத்து சுவாசம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி தொடர்ந்து வெல்லம், நாட்டு சர்க்கரை போன்றவற்றை உற்பத்தி செய்து வருகின்றனர். இயற்கையான முறையில் கரும்பு பயிரிட்டு அதனை அறுவடை செய்து சாறு எடுத்து பதப்படுத்தி தயாரிக்கப்படும் வெல்லம் சுவை மிகுந்தது மட்டுமல்ல, ஆரோக்கியமானதும் கூட.
வெள்ளை சர்க்கரையினால நம்மளுக்கு உடல் தீங்கு தான் இருக்குது அப்படிங்கிறதுனால எல்லாம் இப்போ நாட்டு சர்க்கரைக்கு மாற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக இப்போ வந்து தயாரித்து இதை கொடுத்துட்ருக்குறோம். இப்போ பொங்கல் வந்துட்டதுனால பொங்கலுக்கு வெல்லம், நாட்டு சர்க்கரை, அச்சு வெல்லம் இது எல்லாமே பண்ணி நம்ம மார்க்கெட்டுக்கு கொடுத்துட்ருக்குறோம்.
ஆலைக்கு கரும்பு அனுப்பினோம்னா ஆலையில் கரும்பு அனுப்பும்போது நமக்கு ஆலையில் 2 நாள் காஞ்சி இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் செலவெல்லாம் இருக்குது. 2 நாள் அந்த டிரைவர் மாமூல் அது இதெல்லாம் கூட அதிகமாக இருக்குதுங்க. அதெல்லாம் இல்லைங்க. இங்கே நேரடியாக கரும்பு அன்றைக்கி வெட்டினோமா வெட்டிக்கிட்டு வந்தால் நம்ம போக்குவரத்து நேரம் 1 மணி நேரம்னா 1 மணி நேரத்தில் கரும்பு இங்கே வந்து வெல்லம் பிழியப்பட்டு நாட்டு சர்க்கரையாகவோ வெல்லமாகவோ மாற்றப்படுகிறதுங்க. இது ஆன் டிமாண்டில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கிறதால அவங்களால நமக்கு பணத்தையும் உடனடியாக கொடுக்க முடியுது.
இதேபோன்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் கணபதி அக்ரஹாரம், ஐயம்பேட்டை, மகாலிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் வெல்லம் தயாரிக்கும் பணி நடைபெறுகிறது. இங்கு தயாரிக்கப்படும் வெல்லம் தமிழகத்தின் மதுரை, சேலம், திருச்சி, கோவை உள்ளிட்ட பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. கரும்பு சாற்றை காய்ச்சி பாகு ஆக்கி அச்சுகளில் ஊற்றியும் உருண்டையாக்கியும் வெல்லம் தயாரிக்கப்பட்டு பிற பகுதிகளுக்கு அனுப்பப்படுகிறது. கஜா புயலால் கரும்பு சாகுபடி பாதிக்கப்பட்டு விவசாயிகள் பாதிக்கப்பட்ட நிலையில் சென்ற ஆண்டை விட 30 கிலோ கொண்ட மூட்டை தற்போது 300 ரூபாய் வரை விலை குறைவாக கிடைக்கிறது என்றும், ஒரு டன் கரும்புக்கு 120 கிலோ வரவேண்டிய வெல்லம் 90 கிலோ மட்டுமே கிடைக்கிறது என்றும், இதனால் விவசாயிகளுக்கு 2 பங்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளது என விவசாயிகள் கூறுகின்றனர்.
வெல்லங்கிறது வாழைப்பழம், வெல்லம், கரும்பு அப்படிங்கிறது பொங்கலுக்கு உகந்த பொருள். அதை கொடுக்காம ஜீனியை கொடுக்குறாங்க. ஆனால் மக்கள் என்ன பண்ணுறது, போய் ரேஷனில் போய் ஜீனியை வாங்கி கொண்டு போய் விற்றுவிட்டு வெல்லம் வாங்கிக்கிறாங்க. இதனால் அரசு வந்து இதே எங்கள்கிட்ட கொள்முதல் பண்ணி எங்களுக்கு கொடுத்தா ஒரு நியாயமான விலை கிடைக்கும். இதை நம்பி இந்த சுற்றுவாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 20,000 பேர் வேலை பார்க்குறாங்க. லேபர்ஸ் 20,000 பேர் இருக்காங்க. இங்கேருந்து வேலை செய்கிறாங்க, வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு கஷ்டமான நிலை.
முன்னாடி ஒரு டன்னுக்கு வச்சிங்கன்னா 3.5 சிப்பம் வரும். இப்போது 2.5 சிப்பம் 3 சிப்பம் உள்ளே தான் வருது. அதனால் ஆளுகளுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, கட்டுப்படி ஆகாத பார்த்துக்கிட்டு ஏதோ முற்படக்கூடாது விவசாயத்தை அப்படிங்கிறதுனால நாங்கள் விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
பொங்கல் பண்டிகைக்கு வெல்லம் முக்கியமானது. அதனை தமிழக அரசு விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்து ரேஷன் கடைகள் மூலம் பொதுமக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுத்தால் கரும்பு விவசாயிகளுக்கு பயனுடையதாக இருக்கும். விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு நல்ல கூலியும் கிடைக்கும் என உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.